பயிற்சி 3.17 2nd sum. 18 உறுப்புகள் கொண்ட ஒரு அணிக்கு எவ்வகை வரிசைகள் இருக்க இயலும்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு கொஷின் அதான். 18 உறுப்பு, அதாவது உறுப்பு வந்து 18 தான். அப்போது ஒரு உறுப்போடைய வேல்யூ வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த உறுப்பை வச்சு நம்மளால் எத்தனை வரிசைகள் வந்து கொடுக்க முடியும்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்மளால் எத்தனை வரிசை கொடுத்துருக்க முடிஞ்சிருக்கு? 18 × 1, 1 × 18. இது 18வது வாய்ப்பாட்லேயும் போட்டிருக்கோம், ஒன்றாம் வாய்ப்பாட்லேயும் போட்டிருக்கோம். அடுத்தது அதே 18 வேறு எந்த வாய்ப்பாட்டில் வருது? 9 2 18, 2 9 18 இதில் வருது. ஒன்பதாம் வாய்ப்பாட்லேயும் வருது, ரெண்டாம் வாய்ப்பாட்லேயும் வருது. அடுத்தது 6 3 18, 3 6 18, ஆறாம் வாய்ப்பாட்லேயும் வரும், மூணாம் வாய்ப்பாட்லேயும் வரும். இதுக்கு மேலே வேறு எந்த வாய்ப்பாட்டில் 18 வருது? அதுக்கப்புறம் எதுலேயுமே வராது. அப்போ நம்மளால் 18ன்ற ஒரு உறுப்பை வச்சு எத்தனை வரிசை வந்து எழுத முடியுது? 1 2 3, அதாவது இது உறுப்பு ஒரு வரிசை, ரெண்டு வரிசை, மூணு வரிசை, மூணு வரிசை எழுதலாம். 3 ரோ 2 காலம். நம்மளால் இந்த matrix 3 × 2 matrix, 3 × 2 அணிகள், 3 × 2 அணி, இப்படி தான் நம்மளால் எழுத முடியும். 18 உறுப்பு 18 உறுப்பு இருக்கா? 18ங்கிற ஒரு உறுப்பை வச்சு நம்மளால் 3 × 2ங்கிற அணியை மட்டும் தான் க்ரியேட் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு அணியின் உறுப்புகளின் எண்ணிக்கை 6 எனில் எவ்வகை வரிசைகள் இருக்க இயலும்னு கேட்டிருக்காங்க. ஒரு அணிக்கு உறுப்பு எண்ணிக்கை வந்து 6ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த 6ஐ வச்சு நம்மளால் எத்தனை வரிசையை வந்து எழுத முடியும்? ஒரு ஒன்றாம் வாய்ப்பாட்டில் எழுத முடியும், ஆறாம் வாய்ப்பாட்டில் எழுத முடியும். ஒரு 6 6, 6 1 6. அடுத்தது 3 2 6, 2 3 6, மூணாம் வாய்ப்பாட்லேயும் வரும் 6, ரெண்டாம் வாய்ப்பாட்லேயும் வரும். அப்போ இந்த ஒரு அணிக்கு ஒரு அணி உறுப்பு 6ஐ வச்சு நம்மளால் 2 × 2 வந்து அணி வந்து உருவாக்க முடியும், இருக்க இயலும். 2 × 2, ரோவும் 2 காலமும் 2, அவ்வளோதான். இதை தான் நம்மளால் உருவாக்க முடியும். அதுக்கு மேலே நம்மளால் உருவாக்க முடியாது. அவ்வளோதான். இதுதான் செகண்ட் கொஷின் கேட்டிருக்காங்க.